OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, பங்குனி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். அதாவது பன்னெண்டு ராசிக்கு இந்த மாதம் என்ன பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்குன்னு சொல்றத இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பங்குனி மாசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா மாதங்கள்லேயே சிறந்த மாதமாக பங்குனி மாசம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து மீன ராசிக்கு வந்துட்டு, அதாவது தான் கற்ற வித்தைகளை எல்லாமே வந்து குரு பகவான் கிட்ட சமர்ப்பிச்சுட்டு மதிப்பெண்கள் பெற மாதமாக இந்த மாதம் திகழுது. அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த பங்குனி மாதம் நடக்குதுன்றதுக்கு இதுதான் ஒரு உதாரணமாக இருக்குது. நேச்சுரலாகவே பார்த்தீங்கன்னா நிறைய பங்குனி மாசத்துல நடக்கும். அதே மாதிரி வசந்த மாதம் சொல்லிட்டோ சொல்லுவாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆலமரம், வேப்ப மரம், இந்த மாதிரி மரங்கள் நிறைய மரங்கள் இருக்கும் பாருங்க. அதனுடைய அந்த இலைகள் எல்லாமே வந்து உதிர்ந்துட்டு புதிதாக வந்து இலைகள் வந்து உதிர்க்கிற மாதமா வந்து இந்த மாதம் திகழுது. அதாவது அவ்வளோ வந்து ஒரு வசந்த மாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய நம்மளுடைய கடவுள்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாருக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராமபிரானுக்கு சீதா தேவியை வந்து மணமுடிச்ச நாள் இந்த மா பங்குனி மாதம் தான். அது மட்டும் இல்லாம ராமர் ராமர் மட்டும் இல்லாம ராமருடைய தம்பி பரதன் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல தான் வந்து திருமணம் நடைபெற்றிருக்கு. ஸோ அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமா இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம மகாவிஷ்ணு வந்து லக்ஷ்மி தேவியை வந்து அவருடைய நெஞ்சில வந்து குடிபெயர்ந்த மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அது மட்டும் இல்லாம பிரம்மர் வந்து சீ அதாவது சரஸ்வதி தேவியை வந்து தன்னுடைய நாவில வந்து சூடி கொண்ட மாதமாகவும் இந்த மாதம் இருக்கு. அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதமாக இந்த பங்குனி மாதம் திகழ்ந்துட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம்ன்றது பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது மாதமா வருது. அது மாதிரி பன்னெண்டாவது நட்சத்திரமா வர உத்திர நட்சத்திரத்துல வந்து இந்த பங்குனி உத்திரம் வந்து நடைபெறுது. அதே மாதிரி ஸ்ரீ ராம நவமியும் பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல தான் இருக்கு. அந்த மாதிரி அவ்வளோ வந்து ஒரு விசேஷமான மாதம் இந்த பங்குனி மாதமா இருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கும்பராசி கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சூழி பிரசனம் மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயா. கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து இவங்க காற்று ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது காற்று ராசிக்காரர்கள்னால எந்த விதத்துலையும் வந்து வளைஞ்சு கொடுத்து போவார்கள். அதாவது எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் தாங்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்களாக தான் இருப்பாங்க. ஏன்னா எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அப்படியாப்பட்டவர்கள் தான் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அவ்வளோ ஒரு அமோகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஏன்னா ரெண்டாம் ரெண்டாம் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் வந்து நாலு கிரகங்கள் வந்து இவங்களுடைய ரெண்டாம் வாக்குஸ்தானத்துலேயும் குடும்பஸ்தானத்துலேயும் போய் உக்காண்டிருக்காங்க. ஸோ அதனால எடுத்த காரியங்கள் தொட்டது துலங்கும். அதாவது என்ன சொல்றது, இவங்க மண் எடுத்தாலும் பொன்னாகும் சொல்லக்கூடிய மாதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அதாவது எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி, ரொம்ப நாளாக வந்து வேலை தேடிட்டே இருக்கேன், எனக்கு வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்றவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா இவங்க வேலை தே வீடு தேடி வரக்கூடிய ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அது மட்டும் இல்லாமல் தொழிலில் பார்த்தீங்கன்னா ஜாக்பாட் சொல்லலாம். அதாவது தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக வந்து நான் எனக்கு வந்து லாபம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் வந்து ஜாக்பாட் அடித்து நீங்கள் எதிர்பார்க்காத வகையில் வந்து பணம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி உங்களுடைய பிள்ளைகள் வந்து உங்கள் பேச்சை கேட்காம இருந்திருப்பாங்க இவ்வளோ மாதமாக. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அவங்க சரின்னுவாங்க, நம்ம பசங்களா இவங்க அப்படின்னு நீங்கள் எது யோசிக்கிற லெவலுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பாங்க. ஸோ எல்லா விதத்துலேயும் வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப அருமையான மாதம்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக வந்து டிரான்ஸ்ஃபருக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து டிரான்ஸ்ஃபருக்கான ஒரு வாய்ப்பு அமையுது. அதே மாதிரி வெளியூர் பயணம் போகணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அதாவது சுற்றுலா பயணம் போகணும் அப்படின்ட்டு குடும்பத்தோட போனா அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதுக்கான முயற்சி எடுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நாலில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால் ரொம்ப நாளாக வந்து ஒரு வீடு வாங்கணும், இடம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்குலாம் இந்த மாதத்தில் வந்து அதுக்கான முயற்சி ஈடுபடும் போது நல்ல வீடு இல்லை நல்ல மனை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அஞ்சில் வந்து செவ்வாய் உட்காந்துருக்கிறதுனால அதாவது தேவையில்லாத இந்த ட்ரீட்மெண்ட், இந்த குழந்தைங்களுக்காக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பிள்ளைகளுக்கு வந்து உடல்நிலையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் வந்து வந்துட்டு போகும். ஆனால் நிரந்தரமாக எதுவும் பிரச்சனை இருக்காது. பிள்ளைகள் வந்து உங்களுடைய பேச்சை வந்து மதி மதிக்கக்கூடிய மாதமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் ஏற்றம் சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி பத்து தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா கேது பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ கேது பகவான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்க நீங்கள் வந்து இப்போ இந்த கே தேவையில்லாத வந்து கனவுகள் மட்டும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். அதாவது நாகங்கள் வந்து கனவுல வரும். ஸோ நீங்கள் யாரும் பயப்படாதீங்க. நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு பால் ஊற்றிட்டு வந்தாவே போதும். ஸோ ஏன்னா ஏன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தான் பண்ணணும். ஸோ இது மாதிரி தொழிலில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருந்த நேர்முக மறைமுக எதிரிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து தேவையில்லாமல் இவங்ககிட்ட எதுக்கு நம்ம வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அவங்களே வந்து விலகி போகக்கூடிய மாதமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அமையுது. ஏதாவது எல்லா விதத்துலேயும் ஏற்றம் தான் உங்களுக்கு. ஸோ வந்து வெளிநாட்டில் படிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து நீங்கள் வந்து அதுக்கான வந்து ரிசர்ச் பண்ணலாம். எங்கே போய் படிக்கலாம், எந்த காலேஜ் போகலாம், என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கான சொல்யூஷன்றது வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக வந்து சனி பகவான் வராரு. ஸோ அதனால இந்த சனி பகவான் போது இந்த மந்தம், அதாவது சோம்பேறித்தனத்தை கொடுக்கும். காலையில் எழுந்துக்கலாம்னு நினைச்சாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களால் எழுந்துக்க முடியாது. அதே மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்னு நினைச்சாலும் க அந்த ஒரு சுறுசுறுப்புடன் பார்த்தீங்கன்னா எந்த வேலையுமே செய்ய முடியாது. காரணம் வந்து பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா சனி பகவான் இருக்காரு. பன்னெண்டாம் வீட்டு அதிபதியா சனி பகவான் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா தேவையில்லாத, அதாவது உங்க லாஸ் ராசிலேயே இருக்காரு சனி பகவான். அதாவது உங்களை ராசி அதிபதியும் சனி பகவான், ராசிலையும் சனி பகவான் இருக்கிறதுனால ரொம்ப அந்த மந்தத்தை கொடுப்பாரு. ஸோ அதனால சோம்பேறித்தனத்தை மட்டும் நீங்க எடுத்து விட்டெறிஞ்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். இந்த மாதம் வந்து நீங்க வந்து சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு காலையில எழுந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த டைம்ல கண்டிப்பா எழுந்துக்கோங்க. இல்லை நம்ம அப்புறம் எழுந்துக்கலாம்னு நினைச்சீங்கன்னா எல்லா விதத்துலையுமே லேட் ஆகும். ஒன்று ஆஃபீஸ் போக லேட் ஆகும், அதாவது பஸ் கிடைக்க லேட் ஆகும், இல்லை ஆட்டோ கேப் கிடைக்க லேட் ஆகும். ஸோ எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட் கொடுத்துரும். ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம நீங்கள் அடுத்தடுத்து அடுத்து நீங்கள் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிங்கனாவே போதும், எல்லா விதத்துலையும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ எல்லா விதத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏற்றம் நிறைந்த மாதமாகவே இந்த கும்பராசிக்கு இந்த மாதம் அமையுது.